Tamil சினிமாவில் கவுண்டர் நாயகன் கவுண்டமணி அவர்களோட சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போ ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் சுற்றி வந்துகிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil சினிமாவில் மூத்த comedy நடிகர்களில் ஒருத்தர் தான் கவுண்டமணி. இவரோட கவுண்டருக்கு இப்போவும் ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. இவரும் செந்தில் அவர்களும் சேர்ந்து நடித்த படங்கள் எக்கச்சக்கமானது மக்கள் மத்தியில் இன்றளவும் ஃபேமஸாக இருக்கு. வயது மூப்பு காரணமாக கவுண்டமணி அவர்கள் tamil சினிமா விட்டு விலகி இருந்தார். அண்ட் அதுக்கப்புறம் மறுபடியும் ஹீரோவாக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு 49 ஓ அப்படிங்கிற படத்தில் களமிறங்கியிருந்தாரு. அந்த படம் மிகப்பெரிய அளவில் போகலை அப்படின்னாலும் ரொம்பவே டீசெண்டாக போயிருந்துச்சு. அதை தொடர்ந்து எனக்கு வேற எங்கும் கிளைகள் கிடையாது அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு இடைவெளி. அண்ட் இப்போதான் யோகி பாபு அவர்களோட சேர்ந்து ஒத்த ஓட்டு முத்தையா அப்படிங்கிற படம் நடிச்சு வந்துகிட்டு இருக்காரு. அந்த படமும் ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. கூடிய சீக்கிரத்திலே ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு நிலையில ஆக்டர் கவுண்டமணி அவர்களோட சொத்து மதிப்பு பற்றின தகவல் தான் சோசியல் மீடியாவில் வெளிவந்திருந்துச்சு. கவுண்டமணி அவர்கள் அப்பவே ஏராளமான படங்கள் பண்ணியிருக்காரு. அதுவும் பீக்கில் இருக்கும்போது அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காரு. அந்த படங்கள் எல்லாத்துக்குமே அவர் பல லட்சங்கள் சம்பளமாக அந்த ஒரு காலகட்டத்திலேயே வாங்கியிருக்காரு. அண்ட் அப்போவே சென்னையில் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட வீடுகள் வச்சிருந்திருக்காரு. அவங்களோட ஊர்லேயும் ஏகப்பட்ட நிலப்புலங்கள் வாங்கி போட்டிருக்காரு. அப்போ வாங்கி போட்ட நிலங்களோட வீடுகளோட ஒட்டுமொத்த மதிப்பும் இன்றைய தேதிக்கு கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கவுண்டமணி அவர்களோட சொத்து மதிப்பை பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாரும் அட்ரஸ் அக்கா அப்படின்னு அவரோட டைலாக்கே தான் அவருக்கு திரும்பி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. கவுண்டமணி அவர்கள் முன்ன மாதிரி சினிமாவில் நடிக்கிறது இல்லை, ரொம்ப செலக்டடாக நடிக்கிறாரு. அதில் எனக்கு விருப்பமான ஒன்று என்ன அப்படின்னா சிவகார்த்திகேயன் அவர்களோட காம்போல அவர் ஒரு படம் பண்ணணும். ஏன்னா அவரும் லொல்லு பார்ட்டி இவரும் லொல்லு பார்ட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் இன்னொரு விஷயம், இதற்கு முன்னாடி எப்படி கவுண்டமணி செந்தில் ஒன்றா நடிச்சாங்களோ அதே மாதிரி அவங்க லைஃப் டைமில் இன்னொரு படம் பண்ணிட்டாங்கன்னா இந்த ஜென்ரேஷனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, tamil சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய ஆக்டர் விஜய் அவர்கள் ஏன் எப்பவும் ரொம்பவே சைலண்டாக இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரீசெண்டாக அவங்களோட அம்மா ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சின்ன வயசில் விஜய் அவர்கள் ரொம்பவே துரு துருன்னு இருப்பாராமா. அதே நேரம் பயங்கரமாக வாயடிப்பாராமா. அவருக்கு கூட பிறந்த தங்கச்சி வித்யா அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அண்ட் அவங்க மேலே ரொம்பவே பாசமாக இருந்திருக்காரு. வித்யா அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் விஜய் அவர்கள் கூடவே தான் இருப்பாங்களாமா. இவங்க ரெண்டு பேரும் சினிமா ஷூட்டிங் சாங் அப்படின்னு போயிட்டாங்கன்னா விஜய் அவர்கள் தான் அந்த தங்கச்சியை கையில் எடுத்து ரொம்பவே பாசமாக வளர்த்துருக்காரு. ஒரு கட்டத்தில் வித்யா அவர்களுக்கு உடல்நலம் முடியாமல் போய் அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்களோட இறப்பு தளபதி அவர்களை மிகப்பெரிய அளவில் தாக்கியிருக்கு. அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் தளபதி விஜய் அவர்கள் ரொம்பவே சைலண்டாக மாறிட்டாரு. அண்ட் அவரோட படங்களில் தங்கச்சி சென்டிமெண்ட்னு வந்தால் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் எடுத்து நடிக்கிறதுக்கு காரணமும் அவரோட தங்கச்சியை நினச்சிதானாமா. அண்ட் இந்த ஒரு நியூஸை அவங்களோட அம்மா ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.